10 மாதம் சுமந்திருந்து பெற்றாள், பகல் இரவாய் விழித்திருந்து வளர்த்தாள், வித்தகனாய் கல்வி பெற வைத்தாள், மேதினியில் நாம் வாழ செய்தாள். அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை, அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை. அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதரில்லை, மண்ணில் மனிதரில்லை. அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை. நாளெல்லாம் பட்டினியாய் இருந்திடுவார், ஒரு நாழிகை நம் பசி பொறுக்க மாட்டாள். நாளெல்லாம் ஒரு நாளும் பசி அவளுக்கு கிடையாது. தன் குழந்தைகளை பற்றிய பசியை தான். அப்படிப்பட்டவள் தாய். அந்த தாயை நாம் எப்படி பாதுகாக்க வேண்டும்? போற்ற பாதுகாக்கிறது அல்ல, தாய்க்காக வாழ்றது. நமக்காக எப்படி தாய் வாழ்ந்தாலோ அந்த தாய்க்காக நாம் வாழ்வதுதான் கடமை என்று பட்டினத்தாரிலிருந்து, பட்டினத்தாரெல்லாம் தாய்க்காக யாருமே அப்படி சொன்னது கிடையாது. ஒரு வாழைமட்டை, பச்சை வாழைமட்டையை தாயினுடைய அன்பை சொல்லி பாடிய போது பச்சை வாழைமட்டை பற்றி எரிந்த வரலாறு இந்த தமிழ்நாட்டிலே தான் நடந்தது. பட்டினத்தார் எவ்வளவு பெரிய ஞானிங்க. நாம் அந்த ஞானிகளை எல்லாம் இப்ப நினைக்கிறது இல்லை. பட்டினத்தார் ஒரு படம் அந்த காலத்துல.